வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், அதாவது இந்த பஞ்சாங்கம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்கும் தினமும் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படையான விஷயம். இதன் பிரகாரம் நாம் எல்லாரும் கடைபிடிச்சோம்னா தினந்தோறும் நம்ம எல்லாருமே நம்மளுடைய வாழ்க்கையானது ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பேற்பட்ட தடங்கள் வந்தாலும் அந்த தடங்கள் வந்தது தெரியாது, போனது தெரியாது. ஆகவே தான் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தாங்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தினசரி பஞ்சாங்க ப பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக சொல்ல இருக்கின்றோம். அதாவது இன்றைய விசேஷம் என்னன்னாக்கா, முதல் விசேஷமாக கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதோஷம். இன்றைக்கி கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதோஷமாக இருக்கிறதுனால நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாலை வேளையில் பிரதோஷ வேளையில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான், ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து சாக்ஷாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது, சாட்சாத் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத ஸ்ரீ பரமேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவதாக வைதீக பிக்ஷாவந்தனம். அதாவது இது சாதுர்மாசி விரத நாள். இந்த சாதுர்மாசி விரத நாள் ஆரம்பித்து நடந்துட்டுருக்கிறதுனால இந்த இன்றைய தினத்தில் வேதம் படித்து வைதீக கர்மாக்களை செய்து கொண்டு வரக்கூடிய பிராமணர்களுக்கு, ஏன்னா அவள் வந்து இதை விட்டு வெளில எங்கேயும் வேலைக்கு போக முடியாது, வேலைக்கும் போகக்கூடாது. லோகத்தில் இருக்கிறவாளுக்காக ஜபங்களை பண்ணிகிட்டு இருக்கணும். அதனால் என்ன பண்ணணும்னா அவள் அவளால் முடிஞ்ச அளவுக்கு மளிகை பொருட்கள், தினந்தோறும் நம்ம சாப்பிட வேண்டிய மளிகை பொருட்கள், காய்கறிகள், தேங்காய், வெத்தலைப்பாக்கு, பழம், வஸ்திரம், உங்களால் முடிந்த அளவு தட்சிணையை வச்சு அவர் கையில் கொடுத்து குரு குருவாக அவரை நினைத்து சாஷ்டாமாக சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து அவரிடம் ஆசி பெற வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. மூன்றாவதாக இன்று ஆடி மாதம் பதினாறாம் நாள் காலை முதல் நாள் முழுவதுமே மரணயோகமாகவும் இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. என்ன இன்றைக்கி மரணயோகமாக இருக்கே அப்படின்னு கேட்கலாம். ஆ, மரணயோகம்தான். ஆனால் விதி விலக்காக சொல்லப்பட்டுள்ள வேத தர்ம சாஸ்திரத்தில் குழந்தை பிறந்து ஒரு வயது ஆகிறது, அப்த பூர்த்தி தாராளமாக செய்யலாம். ஷஷ்டியத்த பூர்த்தி அறுபதாவது வயதானது பூர்த்தியாகுது, தாராளமாக செய்யலாம். எழுபதாவது வயது பீமரத சாந்தி தாராளமாக செய்யலாம். சதாபிஷேகம் தாராளமாக செய்யலாம். இந்த விசேஷங்கள் மட்டும்தான் செய்யணும். ஏன்னா இவைகள் அனைத்துமே பீட்டா பரிகாரம் என்று பெயர். இது வந்து நித்திய பணிகளில் வந்துடும். அதனால் இதை மட்டும்தான் செய்யணும். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் வியாழக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் பதினாறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே. ருத்து கிரீஷ்ம ருத்தௌ. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே.
பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி இருபத்தெட்டு நாழிகை மூன்று வினாடி, அதாவது மாலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. இன்றைய சிராத்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில்தான் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது வருஷா வருஷம் அவர்களுக்கு பித்ருக்கர்மாக்களை நாம் செய்யாமல் இருந்தாலும் ஆங்கில தேதி தமிழ் தேதியில் செய்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமும் பித்ருக்கள் முன்னோருடைய சாபமானதும் நிச்சயமாக நம் குடும்பத்தை வந்து சேரும். ஆகவே ஆங்கில தேதியிலோ அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது பித்ருக்கர்மாக்களை. இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீர்ஷ நட்சத்திரம். மிருகசீர்ஷ நட்சத்திரம் பதினாறு நாழிகை ஐம்பத்தி இரண்டு வினாடி, பிற்பகல் பன்னிரண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் அனைவருமே, அதாவது ஆடி மாதத்தில் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்று நான் நிச்சயமாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும் தான் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதை மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம்.
இன்றைய விசேஷம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம், வைதீக பிக்ஷாவந்தனம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மூன்று மணி ஐந்து நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஆறு மணி ஐந்து நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே ஆடி மாதம் பதினாறாம் நாளாகவும் மரணயோகமாகவும் இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பைர பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய விசேஷமானது இன்றைய சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பது நிமிடம் முதல் மாலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை அன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.